Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges P G admission எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்ட எதிர்பார்ப்புல தான் U G students, final year U G students வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கமெண்ட்லயும் வந்து மாணவர்கள் சொல்லிட்டே தான் இருக்காங்க, கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அதுக்குண்டான அப்டேட் எதுவுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அது சம்மந்தப்பட்ட கிளியரான இன்ஃபர்மேஷன் நம்மளால கொடுக்க முடியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் பல இதற்கு முந்தைய ஆண்டுகளில் நடந்த விஷயங்கள், யூஜி அட்மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் தான் பிஜி அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் அங்கே காலேஜ் நடந்துட்டு இருக்கும். எல்லா கவுன்சிலிங்கும் ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் பிஜி ஸ்டார்ட் பண்ற ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்பதான் வந்து P G T N G A S A P G dot in அப்படிங்கிற வெப்சைட்டு அப்ளிகேஷன் போர்ட்டலே ஓப்பன் பண்ணுவாங்க. அது மூலமா அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுதான் நார்மல். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ அதுதான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா first round second round counselling தான் வந்து யூஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து முடிஞ்சு காலேஜ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா additional seat twenty percent sanction பண்ணி நீங்கள் சாங்ஷன் பண்ணிக்கலாம், அந்த அந்த காலேஜ் விருப்பப்பட்டதுன்னா எந்த கோர்ஸுக்கு டிமாண்ட் இருக்கோ அந்த கோர்ஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கவர்மெண்ட்லேருந்து ஜீவோ வந்துருச்சு. அந்த அடிஷனல் சீட் வந்து அந்தந்த காலேஜ் அவங்க சார்ந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து அப்ளை பண்ணி பர்மிஷன் வாங்கி அந்த இருபது சீட்டுக்காகவும் ஒரு கவுன்சிலிங் நடத்துவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ திரும்ப ஒரு த்ரீ டேஸ் மட்டும் T N G A S A dot in U G students அவங்களுக்காக இன்னொரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க கூட, இதுவரை அப்ளை பண்ணாதவங்க கூட அப்ளை பண்ணலாங்கிறதுக்காக அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு. இது சம்மந்தப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து இன்னும் யூஜி அட்மிஷன் சம்மந்தமாக அந்த ப்ராசஸ் கவுன்சிலிங் சம்மந்தமாக போயிட்டு இருக்கிறதுனால தான் பிஜிக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகுறதுல வந்து டிலே ஆகுதோ அப்படின்னு எனக்கு ஒரு நான் ஒரு ஃபீல் பண்ணுறேன். அட் the same time இன்னும் யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் வந்து யூஜி ரிசல்ட் இன்னும் வரல, சரியா? அட்டானமஸ் காலேஜஸ் எல்லாம் ஓரளவுக்கு கொடுத்துட்டாங்க. நான் அட்டானமஸ் அஃபிலியேட்டட் காலேஜஸ் வந்து யூனிவர்சிட்டி ரிசல்ட் தான், யூனிவர்சிட்டி தான் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. இன்னும் அந்த ரிசல்ட் வரல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாரதியார் யூனிவர்சிட்டிலேயே அஃபிலியேட்டட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எக்ஸாம் மே ஜூன்ல நடந்தது இல்லையா, அந்த semester final semester first year second year third year எல்லாருக்குமே யூஜி பிஜி யாருக்குமே இன்னும் ரிசல்ட் வரல. ஸோ அதனால யூஜி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபுல் ஃபிளெஜ்டாக நாம் இதில் அப்ளையே பண்ண முடியும். அதனாலேயும் கொஞ்சம் டிலே ஆகுதோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. ஆனால் கூடிய விரைவில் T N G S A Tamil Nadu government arts and science காலேஜஸ்ல PG join பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் கூடிய விரைவில் ஓப்பன் ஆகிடும். ஏன்னா அது நெருங்கிருச்சு. யூஜியினுடைய அட்மிஷன் வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜுக்கு அப்படியே நெருங்கிருச்சு. இன்னொரு ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ள மேக்ஸிமம் அது எல்லாமே ப்ராசஸ் முடிஞ்சிடும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த முடிகிற ஸ்டேஜ்லேயோ அல்லது முடிஞ்ச உடனேவோ பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிஜி ஜாயின் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. இப்போ அவ பிஜி ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு ஆஸ்லேஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட அப்ளை பண்ணி வச்சிடுங்க. கவுன்சிலிங் வந்ததுன்னா அப்போ வந்து நீங்க என்னங்கிறது கூட டிசைட் பண்ணிக்கலாம். அல்லது அட்மிஷன் சீட்டு கிடைக்கிற டைம்ல கிடைக்கிற டைம்ல கூட கவுன்சிலிங் போனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து அதை பற்றி ஒரு முடிவுகள் எடுக்க முடியும். ஆனால் பிஜி ஜாயின் பண்ணுறதுக்கான ஐடியா மட்டுமே மனசில் வச்சிருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜிங்கிறது வந்து will turn your career, மாறும், உங்கள் கரியரை மாற்றும். பிஜி எதுக்காக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் வந்து எதுக்காக படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதனுடைய முடிஞ்சதுன்னா அதனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அப்போதான் பிஜி எதுக்காக படிக்கணும்னே உங்களுக்குள்ள ஒரு ஒரு விருப்பமும் ஒரு கான்ஃபிடென்ஸும் நம்பிக்கையும் மனசுக்குள்ள வரும். ஏன்னா பிஜி சேர்ந்து எதுக்கு சார், யூஜி முடிச்சோன்னே ஒரு வேலைக்கு போய்க்கலாம், பிஜி படிச்சு அதில் ஒரு ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த வீடியோஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். அது இன்னைக்கும் இந்த வருஷத்துக்கும் சூட்டபிளாக தான் இருக்கும். ஏன்னா அதை பார்த்துட்டு சார் உங்க வீடியோவில் நீங்கள் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு நான் வந்து பிஜி ஜாயின் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு எல்லாம் சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஓகே ஓகேவா? பிஜி அட்மிஷன் கூடி சீக்கிரம் அட்மிஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி என்னைக்கு ஓப்பன் பண்ணுறாங்கிறது நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்த உடனே இம்மீடியட்டாக நம்ம சேனல்லேருந்து வீடியோவாக வரும், நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்போதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க, லைக் கொடுத்துருங்க. Thank you very much.